கேப்டன் விஜயகாந்த் முதல் நினைவு தினம் திருச்சியில் திரும்புகின்ற இடமெல்லாம் அன்னதானம் வழங்கப்பட்டது. தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி திருச்சியின் பல்வேறு பகுதிகளில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டன. தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மறைந்து ஓராண்டு இன்றுடன் நிறைவடைவதை ஒட்டி இன்று அவரது குரு பூஜையாக அனுசரிக்கப்படுகிறது. இதற்காக திருச்சி மாநகர் மற்றும் மாவட்டத்தின் பகுதிகளில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மாலை அணிவித்து மலர்களை தூவியும் அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. குறிப்பாக திருச்சி திருவானைக்காவல் சன்னதி வீதியில் காலை 11 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரையும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. எவ்வித எதிர்பார்ப்புமின்றி பின்புலமின்றி விஜயகாந்துடைய உண்மையான ரசிகர்களும் தேமுதிக தொண்டர்களும் தங்களது சொந்த செலவில் இன்று வழங்கிய அன்னதானம் காரணமாக திருச்சியில் திரும்பிய பக்கமெல்லாம் ஏழை எளிய மக்கள் பசியாறுவதை காண முடிந்தது.